எதை திங்கிறது? மண்ணை போய் தின்னு. பல நேரங்களில் பல இடங்களில் நம் அன்றாட வாழ்வில் அநேக முறை கேட்ட வார்த்தைகள். உண்மையில் மண்ணை உண்ண முடியுமா? உண்ணக்கூடிய மண் உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறது. அது மட்டுமின்றி இங்கு வாழக்கூடிய மக்கள் உண்ணும் உணவில் மசாலா பொருளாகவும் இதை பயன்படுத்துகின்றனர். மண் வாசனையுடனான இந்த மசாலாவிலிருந்து உருவாக்கப்படும் சாஸ் சூரக் என்று வழங்கப்படுகிறது. இந்த மண் ஒரு வண்ணத்தில் மட்டுமல்ல, சிகப்பு, ஊதா, பழுப்பு, நீலம் என பல வண்ணங்களைக் கொண்டு கண்கவர் காட்சியாக விரிந்து கிடக்கின்றது. சரி, இது எங்கே இருக்கிறது? ஈரானில் பாரசீக வளைகுடாவின் அடர் நீல நீரின் மத்தியில் ஈரானின் கடற்கரையிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஒரு தீவு. ஹோர்முஸ் தீவு என்பது அதன் பெயர். மேலிருந்து பார்ப்பதற்கு நீர்த்துளி வடிவத்தில் இருக்கும் இந்த உப்புத்தீவு 42 சதுர கிலோமீட்டர் பரப்புடையது. இதன் ஒவ்வொரு சதுர அடியும் பல அதிசயங்களைக் கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆழமற்ற கடல்கள் பாரசீக வளைகுடாவின் விளிம்புகளைச் சுற்றி அடர்த்தியான உப்பு அடுக்குகளை உருவாக்கியது என்கிறார் கேத்தரின் குடேனோ. இந்த அடுக்குகள் படிப்படியாக அந்த பகுதியில் உள்ள களிமங்கள் நிறைந்த எரிமலை வண்டலுடன் மோதி ஒன்றோடொன்று இணைந்தன. இதனால் வண்ணமயமான நிலப்பரப்பு உருவாகியுள்ளது. உப்பு அடுக்குகள் தீவின் மேற்பரப்பில் தெரிவது மிக குறைவுதான். நிலத்துக்கு கீழே இவை பல கிலோமீட்டர்களுக்கு பாரசீக வளைகுடா பகுதி முழுவதும் பரந்து விரிந்து கிடக்கின்றன. ஹோர்மூஸில் ஜெலாக் எனப்படும் சிகப்பு மலை ஒன்று உள்ளது. இதன் செந்நிறம் எரிமலை பாறைகளிலிருந்து வந்த ஹெமடைட் என்ற இரும்பு ஆக்சைடினால் பெறப்பட்டது என்று கூறுகின்றனர். இந்த இரும்பு ஆக்சைடு தொழில்துறையில் மதிப்புமிக்கதாக கருதப்படுகிறது. அது மட்டுமின்றி இங்கு வாழக்கூடிய மக்கள் உண்ணும் உணவில் மசாலா பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. உள்ளூர் கலைஞர்கள் பானைகளுக்கு சாயமிடுதல், அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஓவியங்களில் இந்த மண்ணை பயன்படுத்துகின்றனர். தீவின் தென்மேற்கில் ரெயின்போ பள்ளத்தாக்கு உள்ளது. சிவப்பு, ஊதா, மஞ்சள், பழுப்பு, நீலம் என பல வண்ணங்களைக் கொண்ட மலைகள், பல வண்ண மண் என அற்புதமான காட்சியை கொண்டிருக்கிறது.
ஹோர்முஸ் புவியியலாளர்களின் டிஸ்னிலேண்ட் என்பதில் சந்தேகமே இல்லை. தற்கால பாரசீக மொழியில் உள்ள ஈரான் என்னும் பெயர் ஆரியர்களுடைய நிலம் என்னும் பொருள்படும் முதநிலை ஈரானியச் சொல்லான ஆர்யானா என்பதிலிருந்து பெறப்பட்டது. ஜொராஸ்ட்ரியானிசத்தின் அவஸ்தா மரபில் இதற்கான சான்றுகள் முதன் முதலாக காணப்படுகின்றன. 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சசானிய கல்வெட்டில் ஈரானை குறிக்க ஈரான் என்னும் சொல் பயன்பட்டுள்ளது. இத்துடன் சேர்ந்திருந்த பார்த்தியான் கல்வெட்டில் ஈரானியர்களை குறிக்க அர்யான் என்னும் பார்த்திய சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கு ஆசியாவில் உள்ள iran(Persia என்றும் அழைக்கப்படுகிறது. இது மேற்கில் ஈராக்கையும் வடமேற்கில் துருக்கியையும் வடக்கே அசர்பைஜான், ஆர்மீனியா, காஸ்பியன் கடல் மற்றும் துர்க்மெனிஸ்தானையும் கிழக்கில் ஆப்கானிஸ்தானையும் தென்கிழக்கில் பாகிஸ்தான் மற்றும் ஓமன் வளைகுடாவையும் தெற்கே பாரசீக வளைகுடாவையும் எல்லைகளாக கொண்டுள்ளது. 1.64 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ள இது உலகின் 17வது பெரிய நாடாக அமைகிறது. மக்கள் ஈரானியர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி சுமார் 89.4 மில்லியன் மக்கள் தொகையுடன் ஈரான் உலகின் 17வது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாகவும் மத்திய கிழக்கில் 2வது பெரிய நாடாகவும் உள்ளது. மக்கள் தொகையில் பெரும்பாலானவர்கள் 30 வயதுக்கும் கீழே உள்ளவர்கள். கிட்டத்தட்ட 60 விழுக்காடு மக்கள் 30 வயதுக்கும் கீழே உள்ளவர்கள் என தரவுகள் கூறுகின்றன. அதன் தலைநகரம் மற்றும் மிகப்பெரிய நகரம் தெஹ்ரான் ஆகும். அதன் பெருநகர பகுதியில் சுமார் 16 மில்லியன் மக்கள் வசிக்கின்றனர். உலகின் 17வது வலிமையான இராணுவத்தை ஈரான் கொண்டுள்ளது. அதன் தேசிய விலங்கு பாரசீக சிங்கம். ஈரானில் 7% மட்டுமே காடுகள் இருக்கின்றன. எனினும் உலக அளவில் பல்லுயிர் தன்மை கொண்ட நாடுகளில் 13வது இடத்தை பிடித்திருக்கிறது ஈரான். தஷ்க் இ கவிர் மற்றும் கவீர் இ லூ ஆகிய இரு பாலைவனங்கள் ஈரானில் காணப்படுகின்றன. இவை உலகின் வறண்ட பாலைவனங்களாக இருக்கின்றன.
ஜாக்ரோஸ் மலைகள் உலகின் மிகப்பெரிய மலைகளில் ஒன்றான இது தென்மேற்கு ஆசியா கண்டத்தில் உள்ள ஈரான், ஈராக், குர்திஸ்தான் மற்றும் தென்கிழக்கு துருக்கியின் வரம்பு வரையில் பரந்து அமைந்துள்ளது. சுமார் 1600 கிலோமீட்டர்கள் நீளமும் சுமார் 240 கிலோமீட்டர்கள் அகலமும் உள்ள இந்த நெடிய மலைத்தொடர் ஈரானின் வடமேற்கு பிராந்தியத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட ஈரான் மேற்கு பகுதியிலும் தொடர்பை ஏற்படுத்தியுள்ளது. அரேபிய தீபகற்பத்தின் தென்கிழக்கு கரையிலுள்ள ஓமான் ஹார்மூஸ் நீரிணையை முடிவாகக் கொண்டுள்ள இம்மலைத்தொடர் மேற்கத்திய மற்றும் தென்மேற்கு ஈரானிய பீடபூமியின் முழு நீளத்திற்கும் பரவியிருக்கின்றது. காரூன் ஆறு ஈரான் நாட்டில் பாயும் ஆறுகளில் சிறிய வணிக கப்பல் போக்குவரத்து மேற்கொள்ளப்படுவதற்கு ஏற்ற ஆறாகும். இந்த ஆறு ஈரான் நாட்டின் வடமேற்கில் உள்ள ஜாக்ரோஸ் மலைத்தொடரில் அமைந்த குஹ்ராங் கொடுமுடியில் உற்பத்தியாகி சஹர்மஹல், பக்தியாரி மற்றும் குஜஸ்தான் மாகாணங்களின் சுஸ்தர், அஹ்வாஸ், கோட்ராம்சார் மற்றும் அபாடான் நகரங்கள் வழியாக பாய்ந்து ஈரான் நாட்டின் தெற்கு பகுதியில் பாயும் ஷாட்டல் அராப் ஆற்றுடன் கலக்கிறது. இந்த ஆற்றின் மொத்த நீளம் 950 கிலோமீட்டர் ஆகும். காரூன் ஆற்றின் நீர் 2,80,000 ஹெக்டேர்கள் பரப்பளவிற்கு வேளாண்மைக்கு பயன்படுகிறது. இந்த ஆற்றின் கரையில் பண்டைய ஏலாம் நாகரீகம் செழித்து விளங்கியது. மின் உற்பத்திக்கும் வேளாண்மைக்கும் குடிநீர் ஆதாரத்திற்கும் இந்த ஆற்றின் குறுக்கே 5 அணைகள் கட்டப்பட்டுள்ளது.